புதுச்சேரி கல்வித்துறை சார்பில் அரசு ஆசிரியர் கூட்டமைப்பினருடன் அமைச்சர் குறைகளை கேட்டறிந்தார். அப்பொழுது எந்த ஆண்டிலும் இல்லாத ஒரு சிறந்த கல்வித்துறை அமைச்சராக மாண்புமிகு நமச்சிவாயம் அவர்கள் செயல்பட்டு வருவதாக ஆசிரியர்கள் பெருமிதம் கொண்டனர். புதுச்சேரி அரசு கல்வித்துறை சார்பில் அரசு ஆசிரியர்கள் குறை கேட்பு கூட்டம் நடைபெற்றது. இதில் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம், கல்வித்துறை செயலர் பிரியதர்ஷினி உட்பட அதிகாரிகள் கலந்து கொண்டனர். இதில் புதுச்சேரி அரசு பள்ளியில் பணிபுரியும் ஆசிரியர்கள் மற்றும் அரசு ஆசிரியர்கள் கூட்டமைப்பு நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அவர்களுடன் பேசிய அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களின் அனைத்து விதமான குறைகளையும் நிறைவேற்றுவதாக உறுதியளித்தார். தொடர்ந்து அமைச்சரிடம் புதிய பணியிடை மாற்றம் திட்டத்தை அதிவிரைவில் செயல்படுத்தப்பட வேண்டும் என்றும் ஆசிரியர்கள் கேட்டுக் கொண்டனர். அப்பொழுது கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பேசும்பொழுது, ஆசிரியர்களுக்கான பல திட்டங்களை இந்த அரசு கொண்டு வந்துள்ளது. இடப்பற்றாக்குறை பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. ஆசிரியர்களுக்கு அதிக வேலை பளுவிலிருந்து தீர்வு காணப்பட்டுள்ளது என்றும் தெரிவித்தார். மேலும் அதிவிரைவில் புதிய இடமாற்ற முறையை செயல்படுத்தப்படும் என்றும் அதற்கான கோப்புகள் இன்னும் 2-3 தினங்களில் பூர்த்தியாகிவிட்டு அதை வெளியிடுவேன் என்றும் தெரிவித்தார். இதனை கேட்ட அரசு ஆசிரியர்கள் கரகோஷங்களை எழுப்பி, இத்தனை ஆண்டு காலத்தில் பணிபுரிந்த கல்வித்துறை அமைச்சர்களை விட இந்த ஆண்டு பணிபுரியும் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் அவர்கள் சிறப்பாக பணியாற்றியுள்ளார். கல்வித்துறைக்கு என்று பலவிதமான திட்டங்களை நிறைவேற்றியுள்ளார். மேலும் இவரை போன்று அமைச்சரை இதுவரை எங்களது பணி காலத்தில் கண்டதில்லை என்றும் பலமாக மனமகிழ்ந்து தெரிவித்தனர். மேலும் அமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசாக புத்தகங்களும் வழங்கினர். இதனை அடுத்து பொன்னாடை அணிவித்து அமைச்சர் அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்தனர். மேலும் கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் கூறுகையில், இந்த ஆட்சியும் அரசும் மக்களுக்கானது, ஆசிரியர்களுக்கானது என்று தெரிவித்தார்.